Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி நம்ம கோதுமை சப்பாத்தி உப்புமா பண்ணிடலாங்க. அதுக்கு தேவையானது சப்பாத்தியை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டுங்க. அதை எடுத்து முக்கால் பதத்துக்கு வெந்த பிறகு எடுத்துங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நாலாக கட் பண்ணி மிக்சியில் சேர்த்திட்டு ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடலாங்க. நெகு நெகுன்னு அரைக்கக்கூடாதுங்க. அடுப்பில் ஒரு வாணலி வச்சு வாணலி சூடானோடனே ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் மூணு டீஸ்பூன் விட்டுக்கலாம். ஆயில் சூடானோடனே கடுகு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்த பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதே ஸ்டேஜில் கடலப்பருப்பு உளுந்த பருப்பு பொன்னிறமாக வணங்கட்டுங்க. சிம்மில் வச்சுட்டு போய் வெங்காயத்தை கட் பண்ணிட்டு வந்துடலாங்க. பாஞ்சு வெங்காயம் நாலாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நீள வாக்கில் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ஒரு நீளமாக இருந்ததுன்னா ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் சின்னதாக இருந்ததுன்னா மூணு பச்சை மிளகா போடுங்க. எல்லாம் ரெடி பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இஞ்சி ஒரு துண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. எல்லாம் நல்லா வணங்கட்டுங்க. அதோட நான் வந்து பச்சை மிளகா நல்லா நீள வாக்கில் இருந்ததுங்க, அதனால ரெண்டே ரெண்டு மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டேங்க. வட்ட வாக்கில் கட் பண்ணி போட்டாச்சுங்க. நல்லா வணங்கட்டுங்க. அதோட நம்ம கருவேப்பிலையும் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுங்க. வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வணங்கட்டுங்க. நல்லா கிளறி விட்டே இருக்கணுங்க. நல்லா கிளறி விட்டுட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம மிக்சியை அரைச்சிட்டு வந்ததை எடுத்து பார்த்துடலாங்க. இந்த சைஸ்க்கு நீங்கள் அரைச்சா போதுங்க. ரொம்ப நெகு நெகுன்னு அரைக்கக்கூடாதுங்க. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. நல்லா பரட்டி விட்டுங்க. ஈஸியான வேலைங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. நம்ம பொடி பண்ணிட்டு வந்த கோதுமை சப்பாத்தியும் போட்டுக்கலாங்க. அதோட லைட்டாக பரட்டி விட்டுறலாங்க.
நல்லா வணங்கட்டுங்க. சப்பாத்திலேயே உப்பு இருக்குங்க. நீங்கள் வேணுன்னா லைட்டாக லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கலாங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கிளறி விடுங்க. உப்பு காரமெல்லாம் அதில் ஆடாட்டுங்க. கோதுமை சப்பாத்தி உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஹை பட்டனை தட்டிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இதுக்கு வந்துங்க சட்னி, சாம்பார் எது வேணாலும் தொட்டுக்கிறதுக்கு வச்சு சாப்பிட்லாங்க. நான் சர்வ் பண்ணிவிட்டு சாம்பார் தாங்க இன்றைக்கி வச்சேன், அதையே நான் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எதில் வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். சுகர் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். நான் அவருக்கு வந்துங்க சாம்பார்னால் ரொம்ப பிடிக்குங்க. அதனால் சாம்பார் தான் வைக்க போகிறேன். ஸ்வீட் ஒன்று வீட்டில் இருந்ததுங்க, அதுவுமே பரிமா காலையில் நேரம் எப்போவுமே ஒரு ஸ்வீட் எடுத்துக்கிறது நல்லது தாங்க. அதனால் நான் ஜவ்வரிசி லட்டு இருந்ததுங்க, அதை எடுத்து பரிமாறியாச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன். ஹெல்த்தியான சுவையுள்ள கோதுமை சப்பாத்தி உப்புமா ரெடி.